ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் துணை. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம் புதூர் பாண்டியாபுரம் தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் கோவில் வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு SMC கபாடி குழு நடத்தும் 25ஆம் ஆண்டு மாபெரும் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான மின்னொலி கபாடி போட்டி நாள் 14/3/2025 வெள்ளிக்கிழமை, 15/3/2025 சனிக்கிழமை ஆகிய 2 நாட்கள் நடைபெறுகிறது. நேரம் மாலை 5 மணி. இடம் சுதந்திர போராட்ட தியாகி இம்மானுவேல் சேகரனார் திடல். தலைமை திரு எஸ் அழகர் BSc அவர்கள், தாசில்தார், புதூர் பாண்டியாபுரம்.
முன்னிலை திரு எஸ் பொன்முருகன் அவர்கள், தொழிலதிபர், புதூர் பாண்டியாபுரம். திரு கே கருப்பசாமி அவர்கள், எக்ஸ் CISF, Pudur Pandiyapuram. திரு ரா செந்தில்குமார் அவர்கள், எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர், புதூர் பாண்டியாபுரம். திரு ரா செந்தில்குமார் அவர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், புதூர் பாண்டியாபுரம். திரு எஸ் புகழ்ராஜ் TCEMA அவர்கள், முன்னாள் CRPF, Pudur Pandiyapuram. Thiru we Muniyasamy BA அவர்கள், SP office, Pudur Pandiyapuram. Thiru M Kathiresan BSc அவர்கள், ஸ்டெர்லைட், புதூர் பாண்டியாபுரம்.
முதல் ஆட்டத்தை துவக்கி வைப்பவர் தூத்துக்குடி புதூர் பாண்டியாபுரத்தை உலகமெல்லாம் தெரியப்படுத்திய கடல் சாம்ராஜ்யத்தின் பேரரசன் தொழில் அதிபர் Nila Sea Foods Private Limited, Nila Group of Companies மேலாண்மை இயக்குனர் புதூர் பாண்டியாபுரம் திரு ச செல்வின் பிரபு அவர்கள். இறுதி ஆட்டத்தை தொடங்கி வைப்பவர் தூத்துக்குடி காவல் துணை கண்காணிப்பாளர் திரு எம் சுதீர் BE அவர்கள். ஆண்களுக்கான பரிசு விபரம். ஒன்றாவது பரிசு ரூபாய் 60,000 வழங்குபவர்கள் திரு எஸ் அழகர் BSc அவர்கள், தாசில்தார். திரு we Muniyasamy BA அவர்கள், SP office. Thiru we Ponnusamy BSc அவர்கள், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர், புதூர் பாண்டியாபுரம்.
இரண்டாவது பரிசு ரூபாய் 50,000 வழங்குபவர்கள் திரு எஸ் குருநாதன் பிகாம் அவர்கள், VAO. திரு எஸ் முனியசாமி MSc அவர்கள், VAO, Pudur Pandiyapuram. மூன்றாவது பரிசு ரூபாய் 40,000 வழங்குபவர்கள் திரு பி வேல்சங்கர் MABL அவர்கள், நெடுஞ்சாலைத்துறை. திரு ஆர் வெற்றிவேல் தங்கம் BE அவர்கள், மீன்வளத்துறை. எம் முனியசாமி BE அவர்கள், வருவாய் ஆய்வாளர், புதூர் பாண்டியாபுரம்.
நான்காவது பரிசு ரூபாய் 30,000 வழங்குபவர்கள் திரு சி ஜோதிராஜா BE அவர்கள், மேலாளர், இந்தியன் வங்கி. திரு எம் தங்க முனியசுவாமி BE அவர்கள், உதவி மேலாளர், கனரா வங்கி, புதூர் பாண்டியாபுரம். ஐந்தாவது பரிசு ரூபாய் 10,000 வழங்குபவர் Thiru S Kishore Saravana MSc MTech அவர்கள், அசிஸ்டன்ட் ஜியாலஜிஸ்ட், புதூர் பாண்டியாபுரம். ஆறாவது பரிசு ரூபாய் 10,000 வழங்குபவர் திரு எம் பொன் முனியசாமி DEEE அவர்கள், வனத்துறை, புதூர் பாண்டியாபுரம். ஏழாவது பரிசு வழங்குபவர் திரு கே கனகராஜ் BE அவர்கள், AE TNHB department, Pudur Pandiyapuram, ரூபாய் 10,000. எட்டாவது பரிசு ரூபாய் 10,000 வழங்குபவர் திரு எம் கோடீஸ்வரன் எம்காம் அவர்கள், தமிழ்நாடு காவல்துறை, புதூர் பாண்டியாபுரம் அவர்கள்.
பெண்களுக்கான பரிசு விவரம். முதலாவது பரிசு ரூபாய் 50,000 வழங்குபவர்கள் திரு கே கருப்பசாமி அவர்கள், முன்னாள் CISF. Thiru S Pugalraj DCE MA அவர்கள், முன்னாள் CRPF. Thiru T Shanmugaraj MSc அவர்கள், துணை மேலாளர், MFL Chennai, Pudur Pandiyapuram.
இரண்டாவது பரிசு ரூபாய் 40,000 வழங்குபவர்கள் திரு பி அதிபெருமாள் பிகாம் அவர்கள், தென்னக ரயில்வே. திரு பி முத்துராஜா MBA அவர்கள், தென்னக ரயில்வே, புதூர் பாண்டியாபுரம். மூன்றாவது பரிசு ரூபாய் 30,000 வழங்குபவர்கள் திரு பி முருகன் அவர்கள், VOC துறைமுகம். திரு பி முனியசாமி BE அவர்கள், அஞ்சல் துறை, புதூர் பாண்டியாபுரம். நான்காவது பரிசு ரூபாய் 20,000 வழங்குபவர் திரு எம் வேலாயுத பெருமாள் அவர்கள், உதவி காவல் ஆய்வாளர், புதூர் பாண்டியாபுரம்.
ஐந்தாவது பரிசு ரூபாய் 10,000 வழங்குபவர் திரு ஏ அரிபாலகிருஷ்ணன் DEEE அவர்கள், சவுத்தர்ன் ரயில்வே, புதூர் பாண்டியாபுரம். ஆறாவது பரிசு ரூபாய் 10,000 வழங்குபவர்கள் திரு we Muthuvel அவர்கள், வருவாய்த்துறை. திரு கே வெற்றிவேல் தங்கம் அவர்கள், ஆதி திராவிட நலத்துறை, புதூர் பாண்டியாபுரம்.
ஏழாவது பரிசு ரூபாய் 10,000 வழங்குபவர் திரு எம் முனிஸ்குட்டி BA அவர்கள், PSF Pudur Pandiyapuram. எட்டாவது பரிசு ரூபாய் 10,000 வழங்குபவர் திரு இ ராஜா BA அவர்கள், VAO Pudur Pandiyapuram. ஆண்கள் சிறந்த ரைடர் பிடியாளர்களுக்கான பரிசு வழங்குபவர் திரு எம் வேல்ராஜ் பிடெக் அவர்கள், புதூர் பாண்டியாபுரம். ஆண்கள் கபாடி போட்டிக்கு கோப்பை வழங்குபவர் திரு எம் முனியசாமி DME அவர்கள், எர்த் மூவர்ஸ். பெண்கள் சிறந்த ரைடர் பிடியாளருக்கான பரிசு வழங்குபவர் திரு KP Muniyasamy BA அவர்கள், மட்டன் ஸ்டால். பெண்கள் கபாடி போட்டிக்கு கோப்பை வழங்குபவர் திரு பி பேச்சுமுத்து BE அவர்கள், ப்ராஜெக்ட் மேனேஜர், புதூர் பாண்டியாபுரம்.
15/3/2025 அன்று காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை தொடர் அன்னதானம் நடைபெறும். 15/3/2025 இரவு யூடி புகழ் கே முத்துக்குமார் கரகாட்டமும் நையாண்டி மேளமும் நடைபெறும். திரு எம் சண்முகராஜ் அவர்கள், Jothi studio and video, Pudur Pandiyapuram. Thiru T Muniyasamy அவர்கள், Kanimozhi studio and video, Pudur Pandiyapuram.
நடுவர்கள் தூத்துக்குடி மாவட்ட அமைச்சூர் கபடி கழகம். நுழைவு கட்டணம் ரூபாய் 301. குறிப்பு: 10/3/2025 திங்கட்கிழமை காலை 11 மணிக்குள் அனைத்து ஆண்கள் அணிகளும் பதிவு செய்ய வேண்டும். ஆட்டம் செயற்கை ஆடுகளத்தில் நடைபெறும். நடுவரின் தீர்ப்பே உறுதியானது, அதுவே இறுதியானது. விளையாட்டை மாற்றி அமைக்க விழா கமிட்டியாளர்களுக்கு முழு உரிமை உண்டு. இவன் SMC kabaddi குழு மற்றும் ஊர் பொதுமக்கள், புதூர் பாண்டியாபுரம். தொடர்புக்கு 860 54 80 830, மற்றொன்று 890 35 53 871, மற்றொன்று செல் நம்பர் 98 42 63 70.